G K seven media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜா ராஜா தான். எந்த ராஜா சொல்றேன்னு பாக்குறீங்களா? நம்ம இளையராஜா தாங்க. அவரை தவிர வேற யாருங்க ராஜா? இளையராஜா தான் ராஜா. இளையராஜா சார் அறிமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு அன்னக்கிளி அப்படின்னு ஒரு படம். அதுக்கப்புறம் அப்படியே கட கட கடன்னு ஓடிச்சுங்க. இளையராஜா நல்ல பீக்கில் இருந்தார். ட்ரெண்டையே மாத்தினாருன்னு கூட சொன்னாங்க நிறைய பேர். சாங்கும் அப்படிதான் போட்டிருந்தார். பட் ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பாரா? இல்ல ஒரு இருபத்தஞ்சு படம் பண்ணியிருப்பாரா? நாலு வருஷத்துல நூறு படம். நூறாவது படம் என்ன படம் தெரியுங்களா? என் இனிய பொன்னிலாவே உன் நினைவில் என் கனவே, மூடுபனி அப்படின்னு ஒரு படம். ஆமாங்க, மூடுபனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு நாயகன் நானூறாவது படம். நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். ஏன்னா ராஜாவோட நானூறாவது படம் மணிரத்னம் டைரக்ஷன்ல நாயகன், கமலஹாசனுடைய பெரிய இட்டு படம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அஞ்சலி ஐநூறாவது படம். எழுபத்தி ஆறுல அறிமுகமாகி தொண்ணூறுல ஐநூறாவது படம் Anjali. Super duper hit. Mani Ratnam, Ilaiyaraaja, P C Sriram. அப்படி ஒரு ஹிட்டு, அப்படி ஒரு சின்ன குழந்தைய வச்சு அவ்வளவு அழகா எடுத்துப்பாரு அந்த படத்தை. தொண்ணூத்தி நாலு ராசையா, பிரபுதேவா, ரோஜா மேடம், இளையராஜா சார். எழுநூறாவது படம் தொண்ணூத்தி நாலு எழுநூறாவது படம். ஆஹ் அப்படியே காலங்கள் ஓடிச்சு சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தார தப்பட்டை அடிச்சு கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க. காரணம் ராஜா சாரோட ஆயிரமாவது படம், இளையராஜாவின் ஆயிரமாவது படம் தார தப்பட்டை. டைரக்டர் யார் தெரியுங்களா? பாலா சார். தார தப்பட்டை பட்டையை கிளப்பிச்சு. ஆனா அதுக்கப்புறம் எவ்வளவோ படங்கள் இவரு இளையராஜா சார் பூஜை போட்டு நின்ன படங்கள் அது மாதிரிலாம் கணக்கு பண்ணல எங்கேயோ இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை போட்டு படம் முடிஞ்சு வெளியில வராத படங்கள் ஒரு சில ஒரு சில படம்லாம் இருக்கு, அருமையான சாங். அந்த படத்து படம் கூட ஒரு புதிய சுரங்கள்னு ஒரு படம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பாட்டு அவ்வளோ அருமையா இருக்கும். முடிஞ்சா டவுன்லோட் பண்ணி பாருங்க, எம்பி த்ரீல எல்லாம் வரும். புதிய சுரங்கள், அருமையான பாடல்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய படம் அவர் மியூசிக் பண்ணி ரிலீஸ் ஆகாம. இன்னொன்னு தெரியுங்களா, இது எல்லாத்துக்கும் மேல இளையராஜா நிறைய பேர் சொல்லுவாங்க திமிரு பிடிச்சவரு, தலகணம் பிடிச்சவரு அப்படி இப்படின்னு. பட் இங்க ஒரே ஒரு விஷயம் நீங்க நல்லா கவனிக்கணும். எத்தனை பேர் தெரியுமா அவர்கிட்ட பணம் இல்லாம அவர் ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடுத்துருக்காரு. எத்தனை பேருக்கு தெரியுமா படத்தை பணமே இல்லாம முடிச்சு கொடுத்துருக்காரு. இன்னொன்னு, பூஜை அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இளையராஜாவோட போட்டோ தான் இருக்கும். இன்னைக்கு சொல்றாங்க ஹீரோ கால் ஷீட் கொடுத்துட்டா நாங்க கோடிக்கணக்கில் சம்பாதிப்போம். அன்னைக்கு ராஜா சார் கால் ஷீட் கொடுத்துட்டாருன்னா அந்த படம் பெரிய ஹிட்டு, சக்சஸ். எவ்வளோ படங்கள் எவ்வளோ படங்கள் சொல்றதுக்கு நான் சொன்னேன் இப்ப ஆயிரம் படம். இந்த ஆயிரம் படத்துல நீங்க எந்த படத்தை சொல்லுவீங்க? எவ்வளவோ படங்கள். சின்ன தாயின்னு ஒரு படம், அதெல்லாம் சாங்கு அப்படி இருக்கும். புதிய சுரங்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த படம் புதிய சுரங்கள், புதிய சுரங்கள் வந்து அவ்வளோ அருமையா இருக்கும். எல்லா பாட்டுமே எல்லா பாட்டுமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நம்ம மீரா, பி சி ஸ்ரீராம் அவர் பண்ண மீரா, மீரா அருமையான பாடல்கள். விக்ரம் ஹீரோ, மீரா இவங்க Aishwarya Rai, sorry Aishwarya madam heroine. அவ்வளோ அருமையா இருக்கும். எவ்வளோ பாடல்கள் எவ்வளோ பாடல். காதல் ஓவியம்னு ஒரு படம் பாரதிராஜா சார், என் முதல் மரியாதை. இன்னைக்கு கேட்டீங்கன்னா நீங்க நைட்ல போட்டுட்டு அந்த பாட்டை கேட்டீங்கன்னா தூக்கம் அப்படியே அவ்வளோ அருமையா ஒரு காலைல ஃப்ரெஷ்ஷா எழுந்திருப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற பாட்டெல்லாம் போட்டீங்கன்னா தூக்கம் வராது, தூங்கவும் மாட்டீங்க. ஸோ ராஜா ராஜா தான், அது நம்ம இளையராஜா தான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஜி கே செவன் மீடியா. வணக்கம்.